நன்னே நானே நன்னே நான்னா நன்னே நானே நானே நன்னே நான்னா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னா நன்னே நான்னா.
நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆந்தையா சுருளிமலை மீதில் மேவும் சீரா உன்னை தரித்தேன் சுப்பிரமணியா வேலா காசும் தொகை மயில் மீதிலேறி மார்குடரே வந்தாடும் ஐயா முருகையா.
நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
தாந்தையா கண்ணியம் ஊடானே பல நாளும் மச்ச கபடியும் சன்னதியில் சூழலும் அந்த காட்சி தானா என்ன சொல்வேன் மாஜூ மகுமை தன்னை கந்தா சிவன் மைந்தா.
நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
செய் ஆம் ஆம். தாந்தையா சுசஜலம் பையாவூரி கூலம்மாம் அதன் சுற்றளவு பத்தாயிரம் மூலம்மாம் அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நிதி வரந்தன் தேடுவதானே வள்ளிமானே.
நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆம் ஆம். தாந்தையா சண்முகநதிரடிலே இறங்கி அங்கு கணவரும் யாகிகளும் மூழ்கி அங்கு தந்தி அம்மை கவடியை உன்னிதம்மை தான் எடுத்து போவார் அழைக்கு போவார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
தாந்தையா பழனி பட்டின கடை வீதி மதுபோல் பார்த்ததில்லை எங்கும் ஜெகஜோதி அந்த பகால பெரிய நாயி அம்மானிட கோயிலை தான் போனே எங்கும் காணே.
நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
தாந்தையா வரட்டாற்றில் அவள் போயிறங்கி அங்கு வரவரும் யாகிகளும் மூழ்கி நல்ல வன்மை உள்ள தெய்வம் என்று சொல்லி சொல்லி கும்பிடுவாரே வள்ளிமானே.
ஆந்தையா
நன்னே நன்னே நானே நன்னே நானா ஜெய் நன்னே நானே நானே நன்னே நானா ஜெய் நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ராந்தைய பழனி பட்டணம் ஜோதி எங்க பார்க்க பார்க்க திகஞ்சோதி அந்த பாங்கானதன் பழனி ஆண்டவர் மகிமையது பாரி ஐயகேலே.
தாந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆ அப்படி ராந்தையம் மூன்றாம் படி கடந்து நின்று எந்த மொட்டையாண்டி கரோகர வென்றி எந்த முத்ததன் பழனி சக்தி தர வேண்டும் என்று போவோம் மலைக்கு போவோம்.
தாந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ராந்தையங்க இந்த படி கடந்து நின்று கந்தங்காண்டி மணி கரோகர வென்றி கந்தங்கானந்தம் புகழ் படைத்த வேலவன் மகிமையது மாறி ஐயகேலே.
தாந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ராந்தையங்களதில் சிறந்த சுப்பிரமணிய அந்த அனந்தங்கோ இந்த மட்டையாண்டி அவரை கல்யாணம் செய்து கொண்டால் என்ன குறையும் தன்னைக்கு வள்ளி மனக்குரத்தி.
தாந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ராந்தையம் வானுருதி நிற்கிறொரு கம்பம், அந்த கம்பத்திற்கு மேலே ஒரு கும்பம், அந்த கும்பத்திற்கு மேலே ஒரு தங்க கலசம் அதை பாரு ஐயகேலே.
தாந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ராம் தைய தங்கத்தினால் செய்ததொரு கலசான் ஐயன் ஜன்னதிக்கு முன்னாலே வாரி இங்கு தந்திரம் மிகுந்ததொரு மந்திர மூர்த்தி அது போலே எங்கும் காண்போம்.
ஆம் தைய தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ராம் தைய தத்தூரு சிங்காரவடி வேலாம் நல்ல சமயம் எத்தனை கை கூடாம் நல்ல சந்தனம் புகந்தன்னைய வந்தனம் புரிகிறேனே பாலா அருள் சீலாம்.
ஆம் தைய தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
தாந்தைய பார்க்க வேணும் பார்க்க வேணும் என்று அந்த பழனி மலைக்கு ஒரு கோடி சென்று அங்கு பார்க்க பன்னிராயிரம் கேட்க பதினெட்டாயிரம் கோடி ஜனங்கள் வாரே.
ஆ அப்படி ஆ
ராம் தைய தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
தாந்தைய முருகன் என்று பெயர் சொன்னால் போதும் ஒரு கருவம் அணுகாதொரு போதும்.
ஆ அப்படி
அந்த மூவரந்தாக வந்து முடித்த கதை தனையே மறவேன் இனி நானே.
ஆ
ராம் தைய தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
தாந்தைய வனவரனு தினமும் வந்து அவர் முதலிலே கூத்தாடி பணிந்து அவர் வாழும் பழனி மலை வேறு கொண்ட மண்டபத்தை பாரு பிணிதீரு.
ஆ அப்படி ஆ
ராம் தைய தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
தாந்தைய சர்க்குரு சங்கரவட்டி வேலா நல்ல சகுனம் உந்தனுக்கு அனுகூலா நல்ல சந்தகம் புகுந்தனையே வந்தனம் புரிகின்றாயே பாலா அருள் சீலா.
ஆ அப்படி ஆ
ராம் தைய தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
தாந்தைய நரதர இது என்ன மாயோ நீர் எண்ணி வந்து போதாது மாயோ அந்த உபயத்தில் செய்ததையும் முட்டதொரு வார்த்தை தனில் அபயம் இது உபயம்.
அப்படி ஆ ராம் தைய தன்னே நன்னே நானே நன்னே நானா.
தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.